வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neelavanapayanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தை மாதம் பொங்கல் அப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கான ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டுல ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கிறது. இந்த பக்கம் ஒரு டீம், இவங்களுக்கு ஒரு பேர், அந்த பக்கம் ஒரு டீம், அவங்களுக்கு ஒரு பேர். இப்போ பாட்டு பாடி அந்த கேமை விளையாட போகிறோம். இவங்க பேர் வந்து லில்லி, என் பேர் வந்து லோட்டஸ், அவங்க பேர் வந்து சன்ஃப்ளவர், அவங்க பேர் வந்து மேரிகோல்டு. இப்போ வந்து இது சின்ன பிள்ளைங்களுக்கான விருப்பம், அதனால இந்த மாதிரி பேர் வச்சிருக்கோம். அதெல்லாம் நம்ம தமிழ் பேர் தான் எப்பவும் உண்டு. இப்போ பிள்ளைங்க விருப்பப்படி அந்த விளையாட்டை நம்ம எப்படி விளையாடுறதுன்னு விளையாடுவோம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் இங்கேருந்து பாட்டு பாடிட்டு வர்றோம். நீங்கள் பாருங்க, அவங்க ஆப்போசிட் டீம், அவங்க அங்கேருந்து கை கோத்துட்டு பாடிட்டு வருவாங்க. நாங்கள் ஒரு லைன் பாடுவோம், அவங்க ஒரு லைன் பாடுவாங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து பாடிட்டு வர்றோம். பூ பறிக்க வருகிறோம், பூ பறிக்க வருகிறோம்,
பொறிக்க வருகிறோம் வருகிறோம் வருகிறோம்.
எந்த மாதம் வருகிறீர்? எந்த மாதம் வருகிறீர்?
தை மாதம் வருகிறோம், தை மாதம் வருகிறோம்.
மாசம் வருகிறோம், தை மாதம் வருகிறோம்.
என்ன பூ பறிக்கிறீங்க? என்ன பூ பறிக்கிறீங்க?
மேரிகோல்டு பறிக்கிறோம், மேரிகோல்டு பறிக்கிறோம்.
ஆ சரி,
ஓகே, மேரிகோல்டு பறிக்கலாமா? ஓகே, நீ பறிக்கிறியா?
யார் வருகிறது? நீங்களே சொல்லுங்க.
யார் பறிக்கணும்?
நீங்கள் தான் பறிக்கணும்.
லில்லியா லோட்டஸா?
லில்லி.
லில்லி தான் பறிக்கணுமா?
ஆ,
சரி, நீங்க போய் பறிங்க.
நான் என்ன இழுத்து போட்டுறாத. நான் இப்படி இழுத்து போட்டேன்.
இப்ப நாங்க ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோம். இப்ப நீங்க பாடிட்டு வரலாம்.
பூ பறிக்க வருகிறோம், பூ பறிக்க வருகிறோம்.
எந்த மாதம் வருகிறீர்?
எந்த மாதம் வருகிறீர்?
எந்த மாதம் வருகிறீர்?
எந்த மாதம் வருகிறீர்?
தை மாதம் வருகிறோம், தை மாதம் வருகிறோம்.
என்ன பூவை பறிக்க, என்ன பூவை பறிக்க?
என்ன பூவை பறிக்க?
லல்லி பூ பறிக்க, லல்லி பூ பறிக்க.
சரி வாங்க. ஒன்னேதான். யார் பறிக்க போறீங்க? சன்ஃபிளவர் பறிக்க வர்றீங்க.
ஆ, சன்ஃப்ளவர் பறிக்க வரேன்.
சரி வாங்க.
லல்லி பூ பறிக்கிறோம்.
ஆ பறிங்க.
லல்லி இல்லை, லில்லி.
லில்லி கொஞ்சம் அந்த கோட்லயே நில்லுங்க.
லில்லி பூ பறிக்கிறோம்.
அங்க கோட்ல நில்லுங்க, அந்த கோட்ல நில்லுங்க, அந்த கோட்ல நில்லுங்க.
தூக்கு தூக்கு தட்டு.
விட முடியாது, இது அலுமினிய ஆட்டம்.
என்ன சாமர்த்தியம் இருக்குது.
பாப்பா வெறப்பா நிக்கணும், கீழே மண்டி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க கேம் எப்படி இருந்தது? இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும். ஒரே ஏஜ் குரூப் இருந்தா இன்னும் ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்போ எல்லாரும் கலந்து இருக்கனால நாங்க இந்த மாதிரி விளையாண்டு காமிச்சிருக்கோம். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உங்க குழந்தைங்களோட சேர்ந்து ஜாலியா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா, பாய் பாய். எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிருங்க. Happy Pongal.
Pongal.